பெண்ணமைப்பின் பெண் அரசியல் நூலிலிருந்து நர்மதா அம்மாவின் எழுத்துகளில் பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று. செயல்பட வாருங்கள். நடையா இது நடையா, ஒரு நாடகமன்றோ நடக்குது. திரைப்பாடல். நடந்தால் போதாது, அது நாடகமாக இருக்க வேண்டும் ரசிப்பதற்கு. இன்றைய நாளில் எழுத்து, பேச்சு, மற்ற கலை வடிவங்கள் எல்லாமும் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருப்பது இத்தகைய ரசனையின் அடிப்படையில்தான். காலம் காலமாக எல்லாவற்றையும் எழுதி எழுதி பேசி பேசி முடித்துவிட்ட பிறகும் இன்னமும் தீராமல் நிறைய எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் உரையாற்றிக் கொண்டும் இருக்கிறோம். இன்றைய சூழலில் எழுத்தென்பதும் பேச்சென்பதும் கலை என்பதும் எதை பற்றி என்பதை விட எப்படி என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. ரசிக்க, பாராட்ட, பரிசளிக்க, பணந்தர என்று எதற்கும் அதுதான் காரணமாக இருக்கிறது. எழுத்தாளர்களும் உரையாளர்களும் கலைஞர்களும் விதவிதமாய் பேச, எழுத, கலை செய்ய தம்மை தயார்படுத்தி கொண்டு வந்து களமாடுகிறார்கள். கிடப்பதெல்லாம் அப்படியே கிடக்கின்றன. அரத பழசாகி இற்றுப்போன அரசியலை இரக்கமற்ற அதே களவாணி அரசியல்வாதிகளின் பொறுப்பில் விட்டுவிட்டு எழுத்தால், பேச்சால், கலையால் அவர்களை விமர்சிப்பதை அவர்களை விமர்சிப்பதை மட்டும் விரும்பி ஏற்றுக்கொண்டு அதனை தமது தொழிலாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். தாம் செயல்படுவதை விட செயல்படுபவர்களை எந்நேரமும் விமர்சித்து கொண்டிருப்பதும், விமர்சிப்பதன் மூலம் தம்மை பெரிய ஆட்களாக காட்டிக்கொள்வதும் எளிதல்லவா? இன்றைய சூழலில் எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள், கலை சார்ந்தவர்களை விடவும் நேர்மையான அரசியல் செயல்பாட்டாளர்களே நிறைய தேவைப்படுகிறார்கள். துரித மாற்றம். அரசு ஊதியம் பெறும் ஒவ்வொருவரும் அமைச்சர்கள் முதல் எழுத்தர்கள் வரை வாரத்தில் இரண்டு நாட்களாவது துப்புரவு பணியில் ஈடுபடுவது கட்டாயம் என்றோர் அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும். பிறகு பாருங்களேன், துப்புரவு தொழில் எவ்வளவு அதிநவீனமாக மாறும் என்பதனை. அதே போன்று வாரத்தில் நான்கு நாட்கள் சமைக்க வேண்டியது கட்டாயம் என்று வீட்டு ஆண்களை வலியுறுத்தி செயற் செய்ய வையுங்கள். சமையலறை என்ற ஒன்றின் இருப்பு வீடுகளில் அதிவிரைவில் காணாமல் போய்விடும். கடினமான பணிகளை தமக்காக யாரோ செய்யும் போது அதன் வலி புரிவதில்லை. சுகத்தில் மயங்கி கிடக்கவே பிடிக்கிறது.
அதிகார வர்க்கத்தினர் வலிமையானவர்கள், தங்கள் சொகுசு வாழ்க்கையை கொஞ்சமும் விட்டுத்தராத பிடிவாதம் கொண்டவர்கள். அதிகார வர்க்கத்தினர் வலிமையானவர்கள், தங்கள் சொகுசு வாழ்க்கைகளை கொஞ்சமும் விட்டுத்தராத பிடிவாதம் கொண்டவர்கள். எனவே மாற்றி யோசிப்போம். நன்றி.